ஹாய் நண்பர்களே, நம்ம கனவு பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கனவு பார்த்தீங்களா அஞ்சு. அந்த அஞ்சாவது கனவு நம்ம என்ன மாதிரியான விஷுவல் வந்து நம்ம பார்த்தோம், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கனவுல வந்துச்சு அப்படிங்கிற க ஸ்டோரி தான், ட்ரீம் ஸ்டோரி தான் நம்ம இப்போ வந்து சொல்ல போகிறோம். நீங்கள் இப்போ அஞ்சாவது கனவு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கனவுல வந்த ஹீரோ, அதாவது கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஒரு ட்ரேடிங்கோ அல்லது ஏதோ ஒரு சம்திங் பார்ட் டைம் ஜாப் மாதிரி டேட்டா என்ட்ரி மாதிரி ஏதோ சம்திங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இது சம்மந்தமாக அவர் வந்து ஏதோ ஒரு வாட்ஸ்அப்லேயோ எதுலையோ பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு ரெண்டு கால் வருது. அந்த கால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பசங்கக்கிட்டேருந்து வருது. ஒரு குட்டி பசங்ககிட்டேருந்து ஒரு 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 சின்ன பசங்க மாதிரி ஏதோ கால் பண்ணி, சார் எங்களுக்கு இந்த ட்ரேடிங்கோ இந்த பார்ட் டைம் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கால் வருது. நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோவும் வந்துட்டு சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஊர் பேரை கேட்டு அவர் வந்துட்டு அந்த ஏரியாவுக்கு போகிறாரு. அங்கே போனாவே அந்த ஊர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுடிசம் நிறைஞ்ச ஊர் மாதிரி தெரியுது. அது நிறைய அப்படியே என்ன சொல்கிறது, பயங்கரமான ஆளுங்கள்லாம் அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாவே ஒரு அன்எஜுகேட்டடு, அதாவது இந்த ரவுடிங்கெல்லாம் உருவாகிறாங்களா அந்த மாதிரி இடம் மாதிரியே வந்து தெரியுது. உடனே நம்ம ஹீரோ பார்த்துட்டு அப்படி போயிட்டுருக்கும்போது அப்படியே போயிட்டுருக்காரு. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாரி ஒன்று சைடில் நிற்கிது. அந்த லாரியில் பார்த்தீங்கன்னா ஏதோ பொருளெல்லாம் ஏற்றின்னு இருக்காங்க. ஏதோ இரும்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ என்னவா இருக்கும் அப்படின்னு மைண்ட்லேயே போயிட்டு அப்படியே நின்று பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. உடனே அங்கேருந்து ஒருத்தர் ரவுடி மாதிரி ஒருத்தர் அப்படியே சுரட்ட முடி வச்சுட்டு தாடி ஃபுல்லாக வச்சுக்கிட்டு, ஏய் இங்கே என்ன வேலை உனக்கு, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறான். நம்ம ஹீரோவும் வந்துட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கிற ஹீரோவும் வந்துட்டு, ஓகே சார் நான் சும்மா என்னென்னு பார்க்க வந்தேன் சார், யார் புதுசாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நீ இடத்த காலி பண்ணணுன்னே நம்ம ஆளு ஹீரோ வந்து கிளம்பி போயிடுறாரு. அந்த ரெண்டு பசங்களை போய் மீட் பண்ணுறாரு. அந்த பசங்களுக்கு இந்த ட்ரேடிங்கு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இந்த part time job data entry இதெல்லாம் வந்து அந்த பசங்களுக்கு நல்லாவே சொல்லி கொடுத்துட்றாரு. யார்? நம்ம ஹீரோ சொல்லி கொடுத்துட்டு, தம்பி இது இதை இப்படி பண்ணுங்கள், எதுனா கால் பண்ணுங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆள் வந்து நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் எங்களுக்கு ஒரு உதவி சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போதைக்கு வெளியே வர முடியாது, எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னப்பா உங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு இரும்பு துண்டு மாதிரி ஏதோ சம்திங் கொடுக்குறாங்க. அந்த இரும்பு துண்டு பார்த்தா கொஞ்சம் பளபளன்னு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், பார்க்கறக்கு ஒரு டிஃப்ரெண்ட். இது வரைக்கும் நம்ம ஹீரோ அதை வந்து கண்ணில் பார்த்ததே இல்லை, அப்படி ஒரு இரும்பு துண்டு. அந்த இரும்பு து சார் இந்த இரும்பு துண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு எங்கள் மாமா அங்கே இருப்பார் அந்த இடத்துல ஒரு பாலத்துக்கு பக்கத்தில், அங்கே அவர்கிட்ட போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரோட நம்பரையும் கொடுத்துட்றாங்க. யாரோட நம்பரை? மாமாவோட நம்பரையும் கொடுத்துட்றாங்க. நம்ம ஹீரோவும் வந்துட்டு அப்படியே போகிறாரு. அங்கேருந்து போயிட்டுருக்கும்போது ஒரு டீ கடையில் டீ கடையில் வந்து நிற்கிறாரு. இன்னொரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து இருக்கும்போது ஒரு கேங் வந்து அவர் பக்கத்தில் வந்துட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்குது. திடீர்னு இவர் ஏதோ எடுக்கும்போது ஏதாச்சும் அந்த இரும்பு துண்டை வந்து பார்த்துட்றாங்க அந்த கேங்கு. ஏப்பா இந்த இரும்பு துண்டு உனக்கு எங்கே கிடச்சிது அப்படின்னு சொல்லி அந்த கேங் கேட்க முடியும். நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு, கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ இருந்துக்கிட்டு, சார் இந்த மாதிரி ஒருத்தர் பார்த்து கொடுக்கணும் சார், அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். சரிப்பா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அனுப்பிச்சி விட்டுறாங்க அவரை. உடனே என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஹீரோவும் போயிடுறாரு. போயிட்டு அவர் சொன்ன அந்த ஃபோன் நம்பரை வாங்கி அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி அந்த பாலத்துக்கு பக்கத்தில் அவங்க அந்த அந்த பசங்களோட மாமா நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி உங்கள் உங்கள் ப உங்கள் பசங்க உங்கள் உங்களோட பசங்க வந்து கொடுக்க சொன்னாங்க, அதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் வந்து பாருங்கள் இது ஓகே அப்படின்னோடனே பின்னாடி ரெண்டு பசங்க வந்து நிற்கிறானுங்க. யாருன்னு பார்த்தா அந்த டீ கடையில் டீ குடிக்கும்போது ஒரு கேங் இருந்தாங்க இல்லையா, அந்த கேங்கை சேர்ந்த பசங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கானுங்க. சரியா, இந்த இரும்பு துண்டு வந்து எப்படி, இந்த இரும்பு துண்டை யார் வாங்குறான்னு பார்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்தோம், இனிமேல் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறாங்க, திடீர்னு ஏதோ கன்று மாதிரி ஏதோ எடுக்கும்போது நம்பாள் இடுப்பில் ஒரு கன்று வச்சுருக்கான். யார்? ஆப்போசிட் பார்ட்டி, அந்த மாமா. அதாவது நம்பாள் கொடுக்கணும்ல இரும்பு துண்டு, அவர் வச்சுருந்தா அந்த கன்று எடுத்து டப்பு டப்புன்னு ரெண்டு பேர்த்தையும் போட்டுட்டான். யார்? நம்ம கனவு கண்டுட்டு இருக்கிற ஹீரோ போட்டுறாப்புல. உடனே என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அந்த பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியும். சார் பதட்டத்தில் ஏதோ போட்டேன், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் இந்நேரம் கொன்னுட்டு இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்தாங்களா என்னென்னு எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு பயமாகி போச்சு, அதனால தான் ரெண்டு பேர்த்தையும் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆள் சொல்ல, ஐயோ சார் நீங்கள் கொன்னது பெரிய ஆளுங்களோட கையை சார், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரைட்டு லெஃப்ட் மாதிரி சார் அவங்களுக்கு, அவங்கள போய் நீங்கள் போட்டிங்களே, இனிமேல் அவ்வளோதான் நீங்கள் தப்பிக்கிறது, அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், என்னையும் விட்டுருங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஹீரோ கிட்ட வந்துட்டு அந்த மாமா சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு ஆட்டு பண்ணை மாதிரி வச்சுருப்பாங்க, நாய் பண்ணை நாய் பண்ணை ஆட்டு பண்ணை ரெண்டுமே ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த பொருளை கொடுத்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் இதை வந்துட்டு உள்ளே வைங்க, அதாவது இந்த பொருளை வந்து நாய் நாய் பண்ணைக்குள்ளே வந்து வச்சுருங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள், அவங்களுக்கு மற்றதெல்லாம் அவங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு போகிறார். எங்கே கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஆட்டு பண்ணையாட்டம் வருது. ஆட்டு பண்ணைகிட்ட போனோடனே அங்கே வந்து போனோடனே அவர் வந்து பார்க்குறாரு, இந்த மாதிரி பொருள் கொடுத்துட்டாரு இவர், அதனால் நீங்கள் இதை வந்து வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கி வச்சிடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் வரும்போது இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிங்க, எங்கிட்ட இருந்தால் டேஞ்சர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாரு. வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனோடனே திடீர்னு வந்து ஒரு பாலம் வருது. பாலத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ்காரரெல்லாம் வந்துட்டு நிற்கிற மாதிரி தோணுது. சரிங்களா, இவரும் வந்துட்டு இவரும் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, போலீஸ்காரெல்லாம் நிற்கிறது தோணு நிற்கிறாங்களா, உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு முன்னாடி இவர் வந்து அதான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த பொருளை வாங்கிக்கிட்டு அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, போகும்போது போலீஸ்காரர் நிற்கிறாங்க பாலத்தில். அப்போ நின்னோடனே நிறுத்தி இவனை செக் பண்ணுறாங்க. யார்? நம்ம ஹீரோவை. ஹீரோவை செக் பண்ணோடனே ஹீரோ, ஏப்பா இந்த இரும்பு துண்டு எப்படிப்பா உங்கள் கையில் வந்துச்சு ஆ அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். நம்ம ஹீரோ வந்துட்டு, சார் இந்த மாதிரி கொடுக்க சொன்னாங்க சார், நான் கொண்டு போய் கொடுத்தேன் சார், இந்த மாதிரி நான் வச்சுருக்க சொன்னாங்க அப்படின்னு ஏதோ சம்திங் சொன்ன உடனே, சரிப்பா இது என்னன்னு உனக்கு முதல்ல தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், நான் இந்த ஊருக்கு புதுசு, எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, இதை இப்போதைக்கு என் கையில் இருக்குது, அது வந்து யார் கேட்பாங்களோ ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா நான் அதை வந்து மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து கொடுத்துட்டு போயிடுவேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ், சரிப்பா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து என்ன வண்டியில் ஏற சொல்கிறாரு. எப்படி பாலத்தில் வண்டியில் ஏற சொல்கிறாரு. உடனே முன்னாடி ஒரு முன்னாடி ஒரு ஜீப்பு, பின்னாடி ஒரு ஜீப்பு, முன்னாடி ஒரு ஜீப்பு. இப்போ வந்து வண்டியில் ஏறிட்டான் ஹீரோ. திடீர்னு வந்து பாலத்தை கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நடு பாலத்துலேயே ஒரு கல் இடிஞ்சு உழுவுது ரைட் சைடில். உடனே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு என்னடா பாலம் திடீர்னு உழுவுதுன்ட்டு போலீஸ்காரர் இறங்குறாரு. இறங்கும்போது என்ன ஆகுது, கன்று வந்துட்டு தவறி விழுந்துருது. யாரோட கன்று? அந்த போலீஸோட கன்று வந்து தவறி விழுந்துருது, இன்ஸ்பெக்டரோட கன்று. அவர் இறங்கும்போது எதை விட்டு இறங்கும்போது, அந்த பாலத்தை விட்டு இறங்கும்போது, அதாவது இதை விட்டு இறங்கும்போது ஜீப் விட்டு. உடனே இதை வந்து நம்ம ஹீரோ வந்து கன்னை எடுத்துடுறான். கையில் எடுத்துகிட்டு, சார் என்னை விட்டுருங்க சார், இது ஏதோ பெரிய பிரச்சனையாட்டிருக்குது அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறான் போலீஸு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டா கொண்டா கண்ணை கொண்டா கண்ணை கொண்டான்னு ஒரு டைப்பாக மிரட்ட. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணிடுறான், போலீஸ் வந்து ஏதோ அப்படி மிரட்டிக்கிட்டே பக்கத்தில் வராரு. உடனே நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு பின்னாடி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுது, திடீர்னு கல் ஒன்று தட்டி விட்ருதுங்க. யாருக்கு? நம்ம ஹீரோவுக்கு கல் தட்டி விட்ருது. உடனே என்ன ஆயிடுது, கல் தட்டி விட்ட உடனே ஹீரோ கன்னை ட்ரிகர் பண்ணிடுறாரு. Police out. Police heads police வந்து சுடப்பட்டுறாரு நெஞ்சில். Police out, inspector out. உடனே பின்னாடி வந்த ஜீப்பில் இருந்தீங்க, டேய் இந்த இந்த பொருளோட வேல்யூ தெரிஞ்சிட்டு இது என்னன்னு தெரியாமல் இப்போ அவரையே போட்டு தள்ளிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து கேட்குறாங்க. யார்? அந்த போலீஸ் ஆஃபீஸர் பின்னாடி வந்தீங்க, இப்போ அவரையும் போட்ட அப்படின்னு சொல்லி நாலு பேர் கண்ணை தூக்கிட்டாங்க. யார்? நம்ம பின்னாடி வந்த போலீஸ் எல்லாருமே. உடனே இவர் இருந்துக்கிட்டு, சார் எனக்கு இதுக்கு சம்மந்தம் தெரியாமல் கால் கை கால் தட்டி விட்டு பட்டுருச்சு சார் மேலே, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி இவன் சொல்ல யாருமே நம்பலை. உடனே அந்த நாலு பேரும் வந்து இவனை சுடுறதுக்கு ஆயத்தம் பண்ணோடனே இவன் இவனுக்கு எப் ப்ராக்டிஸ் பண்ணானா என்னென்னலாம் எனக்கு தெரியாது, நாலு பேர்த்தையும் கண்ணில் போட்டுடுறான். யார்? நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ. சரியா? கண்ணில் போட்ட உடனே இவனுக்கு ஒரு பயம் ஆயிடுது, ஐயோ இவங்களையும் போட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பதட்டமாயிருது. என்னடா இந்த இரும்பு துண்டுக்கு இவ்வளோ வேல்யூவா, இவ்வளோ இதாக இருக்குதா, இவ்வளோ இதாக இவங்க அதை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு க்யூரியாசிட்டி ஹீரோவுக்கு. உடனே வந்துட்டு ஐயோ இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன பண்ணுறான், நம்ம ஹீரோ வந்து அங்கேருந்து கிளம்புறான். கிளம்பும்போது நம்ம ஹீரோ கிளம்பும்போது என்ன ஆகுது, ஒரு பாலம், அதாவது இன்னொரு பாலம் வருது. அந்த பாலத்துக்கிட்ட போனோடனே ஹீரோவோட மாமா வராரு. ஹீரோவோட மாமா, அப்பா நம்ம ஊருக்கு வேறு வழி தெரியாமல் இருந்த கொஞ்சம் இந்த இந்த ரூட் வேறு நமக்கு தெரியாது, வேறு ரூட்டில் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ரூட்டில் வேறு வழி தெரியாது. நம்ம மாமா வராரு, மாமாவை வச்சு நம்ம வந்துட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மாமா, மாமா மாமா இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை, எனக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு வழி சொல்லுங்கள், நான் தெரியாமல் இந்த ஏரியாவுக்கு வந்துட்டேன், நீங்கள் எதுவும் இங்கேருந்து வந்தனாலும் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், சரின்ட்டு மாமாக்கிட்ட வழி கேட்குறான். மாமா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இதா பாரு, இந்த வேறு இந்த பேர் தம்பி, இந்த பேர் மாப்பிள்ளை, இந்த வழியாக நீ போகணும் அப்படின்னு சொன்னோடனே போ இந்த வழியாக போகணுன்னா ஒரு பாலம் வருது. பாலத்துக்கு அடியில் ஒரு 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 ஹேண்டிகேப் வந்து வராரு. ஒரு ஹேண்டிகேப்பு டூ இதில் தள்ளிக்கிட்டு வராரு. இது வச்சு சக்கரத்தை வச்சு உருட்டிகிட்டு வராரு. உடனே அந்த சக்கரத்தை வச்சு உருட்டிட்டு வந்த உடனே என்ன ஆகுது, அவர் வந்து தவறி பாலத்துக்கு அடியில் விழுந்துடுறாரு. யார்? அந்த ஹேண்டிகேப்பு. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு ஐயோ இவர் வேறு விழுந்துட்டாரே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாப்புல, அவரை காப்பாற்றுறதுக்கு பாலத்துக்கு உள்ளே போகிறாரு. உள்ளத்துக்கு உள்ளே போன உடனே அவர் வந்து எடுத்து வெளியே வச்சுட்டு அங்கே ஒரு பாறை கூர்மையாக இருக்குது. சரிங்களா? எப்படி அங்கே ஒரு பாறை கூர்மையாக இருக்குது. அந்த பாறையை வந்து பார்க்குறான் நம்ம ஹீரோ. அந்த பாறை பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு கட்டின மாதிரி இருக்குது. அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு அந்த பாறையில் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அந்த பாறையில் போய் அந்த பாறை வழியாக நேராக போய் பார்த்தா அங்கே ஒரு வீடு தெரியுது தூரத்தில். அந்த பாறை சந்தில் போய் பார்த்தா அது அப்படியே ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த பாறைக்கு நடுவாண்ட போய் நின்று பார்த்தா தூரத்தில் ஒரு வீடு தெரியுது. வீடு தெரியும் போது என்ன ஆகுது, வீடு தெரியும் போது என்ன ஆகுது, அப்பாடா நம்ம ஊருக்கு போகிற வழி அதோ ஒரு வீடு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு அந்த வழியாக போகலான்ட்டு போயிட்டுருக்கும்போது பின்னாடி வந்துட்டு திடீர்னு ஏதோ லைட்டாக லேசாக லேசாக குத்துன மாதிரி குத்துன மாதிரினா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டோன்னே திரும்பி பார்க்குறான் நம்ம ஹீரோ. திரும்பி பார்த்த உடனே ஒரு குட்டி பையன், ஒரு ஏழு எட்டு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து என்ன பண்ணுறான், குத்துறக்கு ரெடியாக இருக்கான். யார்? நம்ம ஹீரோவை. ஏய் என்னடா உனக்கு ஆச்சு, என்னை எதுக்குடா குத்த வந்த அப்படின்னு சொன்ன உடனே, எங்கள் சித்தப்பாவை நீ தானே கொன்ன, நீ தானே துப்பாக்கியில் சுட்டு கொன்ன, அதனால தான் நான் உன்னை கொல்ல வந்தேன் அப்படின்னு வந்து சொல்ல, ஏய் இந்த வயசில் உனக்கு எதுக்குடா கொலை வெறி, நான் எதுவும் பண்ணலடா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டா, அதுக்கு எனக்கு இது கிடையாதுடா, சம்மந்தமே கிடையாதுடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குட்டி பையன்கிட்ட, ஏன் சரி ஓகே வந்த, ஆனால் என்னை ஏன் நீ குத்தலை அப்படின்னு சொல்லி ஹீரோ அந்த ஹீரோ வந்து அந்த குட்டி பையன்கிட்ட கேட்க முடியும். எங்கள் மாமா வந்து எங்கள் எங்கள் சித்தப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, என்னென்னா இந்த மாதிரி வந்துட்டு யாரையும் முதுகில் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ச ரைட் சைடில் ஒரு பாறை இருக்குது, அந்த பாறையில் ஒரு சித்திரம் வரைஞ்சிருக்காங்க. எப்படின்னா முதுகில் குத்துற மாதிரி போட்டு ஒரு இன்ட்டு மார்க்கும், அதாவது ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரியும் அதுக்கு பின்னாடி முதுகில் குத்துற மாதிரி போட்டு அது இன்ட்டு மார்க்கும், அதே மாதிரி ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரி நேருக்கு நேர் நின்று குத்துற மாதிரியும் ஒரு ரைட் மார்க்கும் போட்டு அந்த பையன் காட்டுறான். எங்கள் மாமா எனக்கு, எங்கள் சித்தப்பா இங்கே தான் எனக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தாரு, இந்த மாதிரி வந்துட்டு மனுஷங்களை எதுனாலும் நம்ம நேருக்கு நேர் மோதணும், இந்த மாதிரி முதுகில் குத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, அதனால தான் நான் உன்னை வந்து குத்தலை, நீ இப்போ நேராக திரும்பிடுற, உன்னை இப்போ குத்த போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இருடா அவசரப்படாதடா அப்படின்னு சொன்னோடனே இதுதாண்டா நடந்துச்சுன்னு கொஞ்சம் சில கதைகளெல்லாம் சொன்ன உடனே அந்த குட்டி பையன் சொன்னதை வந்துட்டு குட்டி பையன் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, சரி இந்த வழியாக போங்க, ஒரு ஊர் வரும், அந்த ஊர்லேருந்து நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன உடனே சரிப்பா நான் இப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த குட்டி பையன்கிட்டேருந்து நம்ம ஹீரோ வந்து கிளம்புறாரு. கிளம்புனோடனே கொஞ்சம் தூரம் போனோடனே வீட்டிலேருந்து கால் வருது. எங்கே? வீட்டிலேருந்து. இப்போ வரைக்கும் அந்த இரும்பு துண்டு நம்ம ஹீரோ கையில் தான் இருக்குது. இன்னும் அவர் வந்து அந்த இரும்பு துண்டை எங்கேயும் விடலை, சரிங்களா? உடனே அந்த வழியில் போயிட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து ஒரு கால் வருது. ஏங்க எங்கெங்க இருக்கிறீங்க, இன்னும் வீட்டுக்கு வராமல் நீங்கள் பாட்டுக்குள்ள டைம் வேறு ஆகுது, மணி கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து கேட்க, அந்த சைடில் ஹீரோவோட ஒய்ஃப், சரிங்களா, அதாவது கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோவோட ஒய்ஃபு உடனே கேட்ட உடனே, இல்லைம்மா ஒரு சின்ன பிரச்சனை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனு ஃபோனு வந்து வைக்கிறான். வச்ச உடனே ஒரு மறுபடியும் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே, அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த வீட்டை பார்க்குறான். அந்த வீட்டை பார்த்துட்டு வீட்டுக்கிட்ட போகணுன்னா ரைட் சைடில் அவங்க ஊருக்கு போகிற தடம். அங்கே போய் மூலையில் நிற்கும் போது ஒரு கால் வருது. மறுபடியும் மறுபடியும் ஒய்ஃபுக்கிட்டேருந்து ஒரு கால். என்னங்க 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 திடீர்னு நம்ம ரெண்டு ஆட்டுக்குட்டி செத்து போச்சுங்க, என்ன பிரச்சனைனே தெரியல, நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு ரெண்டு ஆட்டுக்குட்டி செத்து போச்சு, சீக்கிரம் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சரியா? இதை கேட்டோன்னே ஹீரோவுக்கு பகீருங்குது, என்னவா இருக்கும், ரெண்டு ஆட்டுக்குட்டி வேறு செத்து போச்சுன்னு சொல்கிறாப்புலே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு என் ஃபோன் காலை வெயி நான் சீக்கிரம் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த ஒரு கால் வருதுங்க. அந்த கால் தான் மிகப்பெரிய கால். அந்த கால் வந்து என்னென்னா, அந்த கால் வந்துட்டு ஒரு பெரிய அந்த ஏரியாவையே ஆட்டி படைக்கிற ஒரு டானுக்கிட்டேருந்து வருது. டேய் தம்பி அப்படின்னு சொல்லி அந்த காலில் பேசுகிறாங்க ஆப்போசிட்லேருந்து. உடனே நம்ம ஹீரோவுக்கு எப்படி இருக்கும், நீ வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் கொன்னுட்டு நீ பாட்டுக்கு அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிடுவ, நாங்கள் இருக்கிறனால கேனேனா அப்படின்னு சொல்லி அந்த கால் வருது. சரியா? இனிமேல் நீ எங்கே போனாலும் நாங்கள் உன்னை விட மாட்டோம், அந்த பொருள் கிடைக்காம இத்தனை பழி வாங்கிட்ட, அதனால் இனிமேல் நீ தப்பிக்கிறது பெரிய விஷயம் எங்ககிட்டருந்து அப்படின்னு சொல்லி கால் வந்த உடனே எப்பட்றா இதுலேருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லி ஹீரோ வந்து அப்படியே நடுத்தெருவில் அங்கே நிற்கிற மாதிரியும் அங்கேருந்து நம்மளோட கனவு முடியுதுங்க. இந்த இடத்துல ஹீரோவோட, அதாவது நம்ம கனவு கண்டுக்கிட்டு இருக்கிற ஹீரோ எந்திரிச்சிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் கனவு முடிஞ்சுது. ஸோ இந்த கனவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு பெருசாக வந்து இந்த கனவை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரியோ அல்லது இதாவோ அல்லது ஆட்களை வச்சு எடுக்க தெரில, சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு சொல்லி வச்சா ஃப்யூச்சரில் என்றைக்காவது ஒரு நாள் இதை வந்து வடிவத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த சேனலில் வந்துட்டு இந்த கனவுகளை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். இதே மாதிரி நிறைய கனவுகள் நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. நம்ம சொல்கிறது எல்லாமே கனவுகள் தான். புதுசாக கதையெல்லாம் நான் எழுதி சொல்லலை. இது கனவு கண்ட விஷயங்களை தான் உங்களுக்கு ஒவ்வொன்றா பதிவு பண்ணிக்கிட்டு வரேன். இதே மாதிரி இதோட நம்ம அஞ்சாவது கனவு நம்ம இதை போடுறோம். இதே மாதிரி நம்ம கனவுகள் நிறைய இருக்குது. இந்த கனவுகள் ஒவ்வொரு நாளும் கனவு கண்ட முடித்த ஒவ்வொரு நைட்டும் எந்திரிச்சு அதை வந்து பதிவு பண்ணி வச்சு அதை உங்களுக்கு இப்போ நான் கதையாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது ட்ரீம் ஸ்டோரின்னு சொல்லி அதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க. டைம் இருக்கும்போது பிடிக்காதீங்க, திட்டாதீங்க. மற்றபடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனவுக்காக அடுத்த கனவுக்காக நம்ம சந்திப்போம். சரிங்களா? So thank you.